ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் நேற்று இந்த லெவல் கொடுத்துருந்தேன். இங்கே பாருங்கள், நம்ம லெவலுக்கு தகுந்த மாரி தான் வந்து ட்ரேட் ஆகிருக்கு. ஓகேங்களா? நான் நேற்று சொல்லியிருந்தேன் மேக்ஸிமம் வந்து புட் சைடு வந்து ஃபோக்கஸ் பண்ணுங்கள் அப்படின்ட்டு. அதாவது இங்கே கீழே உடச்சி இந்த க்ரீன் லைனை கீழே உடச்சி க்ளோஸ் பண்ணான்னா நீங்கள் கீழே ஃபோக்கஸ் பண்ணுங்கள், இல்லைனா கொஞ்சம் வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் புட் சைடு ஃபோக்கஸ் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தேன். அதேமாதிரி பாருங்கள், நம்ம டார்கெட் 1 வந்து ரீச் ஆகிட்டு அங்கேருந்து அப்படியே கட் பண்ணி அப்படியே அப்போ அங்கேருந்து வந்து பாருங்கள் அப்படியே டவுன் சைடு ஃபோக்கஸ் பண்ணி வந்திருக்கான். வந்துட்டு இங்கே பாருங்கள், இந்த க்ரீன் லைன் வந்து ட்ரா பண்ணியிருக்குங்களா, இந்த 1 hour base பண்ணி அதை வந்து கட் பண்ணி க்ளோஸ் பண்ணி கீழே வச்சிட்டான். ஓகேங்களா? இப்போ 1 hour பார்த்தோன்னா 1 ஹவரில் கட் பண்ணி கீழே க்ளோஸ் வச்சிட்டான். ஓகேங்களா? ஸோ இது வந்து மண்டே வந்து கேப் டவுனில் ஓப்பன் ஆகிறதுக்கு சான்ஸ் அதிகம். ஓகேங்களா? அப்படியே இருந்தாலும் கொஞ்சம் நெகட்டிவ் சைடு போகிறது, டவுன் சைடு போகிறதுக்கு கொஞ்சம் சான்ஸ் அதிகம். அதையும் கொஞ்சம் பார்த்து என்ட்ரி எடுங்க. நான் அடுத்து வந்து வீடியோ வந்து நான் மண்டேக்குள்ள லெவலுக்கு வந்து நான் போடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தோன்னா இன்றைக்கோட ட்ரேடட் ப்ராஃபிட் பார்த்தோன்னா இதுதான் இன்றைக்கி வந்து நம்மளுடைய ட்ரேடட் ப்ராஃபிட் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இதுதான் நம்மளுடைய ட்ரேடட் ப்ராஃபிட்டு. ஓகேங்களா? இது வந்து இந்த பொசிஷன் வந்து நான் வந்து கேரி ஃபார்வர்ட் பண்ணியிருக்கேன் மண்டேக்கு. ஓகேங்களா? ஒரு 2 லாட் எடுத்து கேரி ஃபார்வர்ட் பண்ணியிருக்கேன். இப்போதைக்கு ஒரு 460 வந்து மைனஸில் இருக்குது. ஓகேங்களா? இப்போ எங்கே பார்த்தோன்னா இந்த ட்ரேடு எடுத்தேன், ஒரு ப்ராஃபிட் கிடச்சிது. இதுவும் வந்து ஒரு ப்ராஃபிட் கிடச்சிது. ஒரு 2000 கிட்ட 2025 கிட்ட ப்ராஃபிட் வந்தது. நான் வந்து புக் பண்ணாமல் கொஞ்சம் வேறு இதில் வந்து டார்கெட்டில் இருந்தேன். அது 1000ல் வந்து ப்ராஃபிட் பண்ணிட்டு வெளியே வந்துட்டேன். ஓகேங்களா? இதுவும் வந்து ஒரு 1000 மேலே ப்ராஃபிட் இருந்தது. நான் வேறு டார்கெட் வச்சுருந்தேன். இது -50ல் 500 வெளியே வந்துட்டேன். ஓகேங்களா? இதெல்லாம் வந்து நான் கரெக்டாக அப்பப்போ வந்து ஒரு பேக் டெஸ்டிங்காக வந்து இதை வந்து நான் செக் பண்ணிகிட்ருக்கேன் Astrology பேஸ் பண்ணி. ஸோ அதுக்காக வந்து இது ரெண்டையும் வந்து நான் என்ட்ரி வந்து எடுத்தேன். என்ட்ரி எடுத்துகிட்டு 10 10 பாயிண்ட்டு 20 பாயிண்ட்டு ஃபோக்கஸ் பண்ணி க்ளோஸ் பண்ணேன். எல்லாமே இந்த ஒரு ஒரு லாட்டு தான் எடுத்தேன். ஓகேங்களா? இது வந்து காலையில் வந்து இந்த மாருதி வந்து நான் எடுத்து ப்ராஃபிட் பண்ணேன். 1050 ருபீஸ் ப்ராஃபிட் இருந்தது. வெளியே வந்துட்டு மறுபடியும் கொஞ்சம் நான் ஃபோக்கஸ் பண்ணதுனால மறுபடியும் ரீஎன்ட்ரி இதே ப்ரைஸில் கொடுத்ததுனால அந்த 1000 ருபீஸ் மைனஸில் போயிட்டு இந்த ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு 1000 172 ருபீஸ் மைனஸில் வந்துடுச்சு. ஸோ அதனால் எக்ஸ்ட்ரா எனக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 2200 ருபீஸ் வந்து இதில் இது மாருதியில் வந்து லாஸ் ஆகிடுச்சு. காலையில் 1000 ருபீஸ் ப்ராஃபிட்டில் தான் இருந்தேன். 1000 ருபீஸ் ப்ராஃபிட்டில் இருந்தவன் நான் வந்து ரீஎன்ட்ரி எடுத்ததுனால அந்த 1000 ருபீஸ் லாஸ் ஆகிட்டு ப்ளஸ் எக்ஸ்ட்ரா 1000 ருபீஸ் லாஸ் ஆகிடுச்சு, 1200. ஸோ அதனால தான் இதுமாரி ஓவர் ட்ரேட் பண்ணதுனால இப்போ இன்றைக்கி வந்து நான் ஓவராலாக இன்றைக்கி ஒரு 5000 ப்ளஸ் வந்து ப்ராஃபிட் பண்ணியிருக்க வேண்டியது. இது வந்து எனக்கு வந்து இப்போ பார்த்தோன்னா 3000 இந்த -460 வந்து இது கேரி ஃபார்வர்ட் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? அது கேரி அது வந்து அது மண்டே புக் பண்ணும்போது தான் ஆட் ஆகும். ஸோ அது இல்லாமல் வந்து நான் இப்போ 3428 வந்து நான் ப்ராஃபிட் வந்து இன்றைக்கி நான் பண்ணேன். இது ஓவர் ட்ரேட் பண்ணதுனால. ஓகேங்களா? ஏன் ஓவர் ட்ரேட் நம்ம பண்ணணும்? ஓவர் ட்ரேட் வந்து ரெண்டு விதமாக பண்ணலாம். அதாவது பாயிண்ட் வந்து கரெக்டாக சார்ட்டை பேஸ் பண்ணி 20 20 10 point 20 point base பண்ணோம்னா இதுமாதிரி 400 500 600 1000 ருபீஸ் புக் பண்ணோம்னா, இப்படி பண்ணோம்னா நம்ம ப்ராஃபிட் பண்ண முடியும். இது ஸ்கேல்பிங் டைப் சொல்கிறேன். அதுமாதிரி பண்ணலாம். ஆனால் ஓவர் லாஸ் வந்து எப்படி வரும்னா, அன்றைக்கூட எக்ஸ்பைரி எடுத்துடக்கூடாது, அதிகமாக ட்ரேட் பண்ணக்கூடாது. எக்ஸ்பைரி இன்னைக்கு அந்தந்த ஸ்ட்ரைக் ப்ரைஸ் எடுத்து ஓவராக ட்ரேட் பண்ணோன்னா தான் லாஸ் நிறைய வரும். இது எப்படின்னா வந்து ஒரு ஸ்கேல்பிங் ட்ரேடிங். ஓகேங்களா? எக்ஸாக்டாக சார்ட்டை பேஸ் பண்ணி நம்ம வந்து நம்ம என்ட்ரி அண்ட் எக்ஸிட் இருக்குங்களா, இந்த லைன் நான் கொடுத்துருந்தேன் இல்லைங்களா, இந்த லெவல் வந்து எக்ஸாக்டாக ஒர்க் ஆகிருக்கு பாருங்கள். ஓகேங்களா? இந்த லெவல் எக்ஸாக்டாக ஒர்க் ஆகிருக்கு பாருங்கள். ஓகேங்களா? இந்த லெவல்லாம் எக்ஸாக்டாக நமக்கு ஒர்க் ஆகிருக்கு பாருங்கள். ஓகேங்களா? ஸோ இதை பேஸ் பண்ணி எடுக்கும்போது ஒரு ஸ்கேல்பிங் பண்ணோம்னா நமக்கு கண்டிப்பாக ப்ராஃபிட் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? ஓவர் ட்ரேட் பண்ணாலும் வந்து ஒரு 10 பாயிண்ட்ஸு ஒரு 15 20 பாயிண்ட்ஸ் வச்சு நம்ம ட்ரேட் பண்ணோம்னா, ஒரு சிங்கிள் லாட் வச்சு ட்ரேட் பண்ணோம்னா நம்ம ப்ராஃபிட் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இதனுடைய எக்ஸ்பீரியன்ஸை உங்களுக்கு நான் வந்து இது ரிவீல் பண்ணுறேன். ஓகேங்களா? Bye friends.